எங்க போறா?
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணன் வழி விட்டேன்.
என்னை மட்டுமே விட சொல்லணும்ல.
நாங்க பச்சை தண்ணி கூட நாங்க தான் கொடுப்போம்.
யாரு? தொடர் மறியல் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில நூத்தி எண்பத்தி ஒன்னாவது விதியில கொடுத்த, நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை, இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்றத்தை, குற்ற செயலுக்கு காரணம்.
கொஞ்சம் வெயிட் வந்துருங்க.
அப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
We are particular with the தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க இல்லையா, அதை மட்டும் தான் சார்.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகுங்க ஐயா?
இல்லை, main road sir, D P I main road sir. அங்கே நீங்கள் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க.
சரி சரி, அவங்க வைக்கிற கோரிக்கை
ஒரு ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டுட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார், அவங்ககிட்ட சொல்லியாச்சு, இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது.
முருகேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
Want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுப்போம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான road D P I college road. அது we have to take action. ஒரு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுருக்காங்க சார்.
பத்து நாளா பத்து நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
பத்து நாளாக அவங்க வந்து sir.
July எட்டுல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
We are more concern with their their safety and security.
இல்ல இல்ல கன்சர்ன்னா நீங்க நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க சார்.
சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன என்ன பண்ணிருக்கு
அவங்கள கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள்லாம் அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தால்
பேசி என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
இது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட
We cannot
yeah பேசுனவங்க
சொல்லியாச்சு.
here to answer all this.
யாரு?
போலீஸோட ஹெல்ப் அவங்கள கூட்டு போய்
பேசுனவங்க யாரு?
See, முதல்ல அவங்கள
அதிகாரிகள்லாம் சந்திக்க வச்சாச்சு.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
ஃபெசிலிட்டேட் தான். We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, ஃபெசிலிட்டேட். முதல்ல அன்றைக்கி ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது ரெண்டு நாளாக அவங்கள கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
ரெண்டு நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
So what as a police we have taken action facilitating for the peace talk. We are taking தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க, அது நம்ம கோரிக்கை சொல்லுவோம். அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போக இல்லை. But we are secured and we are keep it. இது லாக்அப் இது
உள்ள வராதீங்கண்ணே, ஒயிட் எடுத்துக்கண்ணே.
சரி,
அண்டர் அவர்
அண்ணா
இந்த நாட்டுல இந்த
கஸ்டடியில் வந்து எடுத்து
முருகேசண்ணா ப்ளீஸ்ண்ணா,
நாட்டுல
அதுக்காக
நீங்கள் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணே, ஃபுல்லாக ஃப்ரேம் வருதுண்ணே.
கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சு வச்சிருக்கீங்க.
நானே சொல்லணுமா?
அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நாங்கள் அனுப்ப முடியும் சார்.
சார், ஒரு சின்ன கோரிக்கை, நாலு பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. நாலே பேர் மட்டும் சந்திச்சு
இல்லை, அரேஞ்ச் இதுவா சார், நாங்கள்
இல்லை சார்,
அவங்க வரேன்றாங்க.
அண்டர் கஸ்டடியில் நான் சொல்ல
நாலு பேரை கூப்பிட்டு பேசி போயிட போறோம்.
ரிலீஸ் பண்ண உடனே பார்த்துக்கலாம்
உங்களுக்கே எங்களுக்கு
ப்ளீஸ், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நாலு பேர் நாலே பேர் கூப்பிடுங்க.
அவங்க மட்டும் போலீஸ் நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம், நாங்கள் பேசிக்கணும்னு சொல்லிட்டோம்.
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு சந்திக்கிறது.
சார். இதையே வந்து அஞ்சு மணிக்கு மேலே after the release why can't hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக.
நான் கேட்க முடியுமா?
அப்ப எம்பி மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க
See, they very free. அந்த இல்லை,
இங்கே தானே விடுவோம் நாங்கள்.
அஞ்சு மணிக்கு மேல.
என்னங்க நீங்கள் அப்படிலாம் இல்லைங்களா?
ஏங்க
See, we are not that uniform அப்படிலாம் எடுத்துக்காது.
அப்படிலாம் செய்ய மாட்டீங்க சார்.
You அவங்களே கேளுங்க கேளுங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம் sir.
சரி, இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்துருங்க. நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Under custody it's rule sir. We are conveying it. வேற எதுவும் we are not taking illegal and illegal. இதுதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் தெரியும். After five o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can anyway have a talk. பார்த்துக்கோங்க, ப்ளீஸ் கோஆப்ரேட்.